திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பழம்பேட்டை காசி விஸ்வநாதர் கோவிலில்நடைபெற்ற நவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பழம்பேட்டை பழமை வாய்ந்த காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் சிவாலயத்தில் நவராத்திரி விழா நேற்று முன்தினம் தொடங்கி தினமும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை, சிறப்பு அலங்காரம் நடைபெற்று வருகிறது. கோவில் வளாகத்தில் நவராத்திரி கொலு அமைக்கப்பட்டு சிவனடியார்கள், சிறுவர்கள், சிறுமிகள் திருவாசகம், திருப்புகழ் பாடல்களை பாடினர். காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் பழம்பேட்டை, சேத்துப்பட்டு உள்பட பல்வேறு பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
இதெல்லாம் எப்படி?